நூற்றாண்டுல பதினெட்டாம் நூற்றாண்டுல அந்த இடம் ஒரு பொட்டல் காடா இருந்தது. அங்க ஒரு இன்ஸ்டிடியூட் ஒண்ணு, கல் ஒரு கல்லூரி, ஒரு சமய கல்லூரி ஒண்ணு கட்டப்பட்டிருக்கு. அதனுடைய ரிமைன்ஸ் தான் இப்ப நீங்க போனீங்கன்னா பாக்குறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு இடம். உடைந்த நிலையில ஒரு கத்தோலிக்க நிறுவனத்துக்காக கட்டப்பட்ட ஒரு பாதி அரை கால் அளவுக்கான ஒரு கட்டட அமைப்பு இருக்கு. நம்ம போனா பார்க்கலாம். ஒரு லெஜாந்தி என்ற ஒரு ஆஸ்ட்ரோனமர், ஒரு வானியல் அறிஞன் ஒருவன் பிரெஞ்சு நாட்டுல இருந்து வரான். வரும்பொழுது அவன் ஒரு ஆற்றை கடந்து போகணும். நம்ம போகும்பொழுது ஒரு ஆற்றை கடந்து தான் போவோம். அந்த ஆற்றை கடந்து போறதுக்கு சூழ்நிலையில அவன் பல நிலைகளை ஒத்து பார்க்கறான். ஏன்னா அவன் பல ஊர்களுக்கு சுத்தி திரிந்து வந்தவன். அப்போ அந்த ஊரை அந்த ஆற்றை கடந்து போகும்போது அவனுக்கு சில நிலைகள் தோணுது. இது திபஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆறினுடைய அமைப்பு போல இருக்கு. இந்த இடத்துல ஏதாவது ஒரு வணிகத்தலம் இருக்கணுமே அப்படின்னு அவன் நினைக்கிறான். அவனுக்கு எதுவும் தெரியாது இந்த ஊரை பத்தி. அவன் ஒரு கடிதத்துல எழுதுறான், இங்க ஒரு வணிகத்தலம் இருந்திருக்க கூடும் அப்படின்னு எழுதுறான். அதுதான் முதல் செய்தி, இந்த நாம போக போற ஆர்கியாலஜிக்கல் சைட்னுடைய பேசப்பட்ட முதல் செய்தி. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இங்க புதுச்சேரிக்கு பிரெஞ்சு கல்லூரியில இருந்து ஒருத்தர் வரார். அவர் பேரு ஜுவோ துய்ப்ரை. அவர் தான் பல வகையான முயற்சிகள் செய்து அங்க அகழ்வாய்வு நிலைகளை செய்யறார். அதுக்கு முன்னால கசால்னு ஒருத்தவருடைய அகழ்வாய்வு செய்தி ஒண்ணு இருக்கு. முப்பத்தி ஏழுல இவருடைய ஜுவோ துய்ப்ரைன்ற பிரெஞ்சுக்காரருடைய செய்தி இருக்கு. அடுத்தது நாற்பதுகள்ல, நாற்பத்தி ஒன்று வாக்குல போஷே சுயிர்லோ என்ற ரெண்டு அறிவியல் அறிஞர்கள், அதாவது இந்த நிலத்தியல் அறிவுடைய பிடபிள்யூல ஒர்க் ஒர்க் பண்ண ஒருத்தவர், இந்த போஷே வந்து ஒரு பாதிரியார், அந்த சுயிர்லோன் சுயிர்லோன்றவர் ஒரு பொதுப்பணித்துறையில வேலை செய்த ஒரு பொறியாளர். ரெண்டு பேரும் அதை மறுபடியும் அகழ்வாய்வு செய்யறாங்க. இதை பற்றியான பல அறிக்கைகள் பிரெஞ்சுல இருக்கு, ஆங்கிலத்துல இருக்கு. ஆனா சின்ன சின்ன அகழ்வாய்வுகள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல, அதாவது விடுதலைக்கு முன்னால ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால, அறிவியல் படியான, அதாவது சயின்டிபிக் எக்ஸ்கவேஷன் ஒண்ணு நடந்தது இந்தியாவிலன்னா அதான் முதல் எக்ஸ்கவேஷன் அரிக்கமேட்ல நடந்தது தான். அதை நடத்தியவர் மார்டிமர் வீலர் அப்படி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பிரிட்டிஷ்காரர். அவர் தான் இந்தியாவினுடைய முதல் ஆர்கியாலஜி ஆபீசர். இந்திய விடுதலைக்கு பிறகும் நாற்பத்தி ஏழுக்கு பிறகும் சில சில மாதங்கள் அவர் ஆர்கியாலஜிக்கல் ஆபீசரா இருந்திருக்கிறார். அதுக்கு பிறகு இந்தியன்ஸ் வந்துட்டாங்க. இவர் செய்த முதல் ஆய்வு, இந்தியாவில் செய்யப்பட்ட அறிவியல் படி செய்யப்பட்ட முதல் அகழ்வாய்வு அரிக்கமேடோடையது தான். ஆனா பெரிய அளவுல நடக்கல. ஒரு எப்படிலாம் செய்யணும் அப்படின்றதுக்கு கோடுகள்லாம் வகுத்து முறைப்படுத்தப்பட்டது. அதுக்கு பிறகு நாற்பத்தி ஒண்ணுக்கு பிறகு பல ஆண்டுகள் மூடி கிடந்த, அதை பத்தி பேசப்படாத நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இங்க தமிழ்நாட்டுல ஆர்கியாலஜி படிப்பு எந்த யூனிவர்சிட்டியில இருக்கு?
தஞ்சாவூர்.
கொஞ்சம் யாராவது சொன்னவங்க சத்தமா சொல்லுங்க.
தஞ்சாவூர்.
தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் ஏன்ஷியன்ட் சயின்ஸ் பிரிவுல இருக்கு. வேற பல்கலைக்கழகம், அதுக்கு முன்னால இருந்த பல்கலைக்கழகம் ஆர்கியாலஜி தொல்லியல். யார் சொன்னது? சென்னை.
சென்னை.
சென்னை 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 மெட்ராஸ் யூனிவர்சிட்டி தான் தொடக்கத்திலிருந்து இந்த அகழ்வாய்வு துறைக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பிரிவை வச்சிருக்கு, துறையை வச்சிருக்கு. அதுல படிச்ச விமலா பெக்லி, அந்த அம்மா பேர் என்ன? விமலா பெக்லி. அந்த அவங்க ஒரு வங்காளத்தை சேர்ந்த, பெங்காலை சேர்ந்த ஒரு அம்மா. அந்த அம்மா அங்க படிச்சுட்டு பிலடெல்பியா பல்கலைக்கழகத்துல அவங்க போய் பேராசிரியா வேலை செய்யறாங்க. அப்போ ஸ்லீவ் எலிசபெத் என்ற இன்னும் இரண்டு அமெரிக்கர்களை கொண்டு வந்து மூன்று பேரும் சேர்ந்து இந்த அரிக்கமேடு ஆய்வு செய்யறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இப்ப நினைவு வைத்துக் கொள்ள வேண்டிய ஆண்டு முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஒன்னு, அதுக்கு பிறகு தொண்ணூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அந்த தொண்ணூறுல ஒரு மிகப்பெரிய அகழ்வாய்வு செய்யப்படுது. அந்த அகழ்வாய்வை இரண்டு வால்யூம்னஸ் புக்கா அவங்க வெளியிட்டு இருக்கிறாங்க. அது பிரெஞ்சு இன்ஸ்டிடியூட் வழியா வெளியிடப்பட்டிருக்குது. அது பல நிலைகள்ல பல பொருள்கள் வெளிநாட்டுக்கு போனது, பல பொருள்கள் இங்க நம்ம புதுச்சேரி அரசு அருங்காட்சியகத்துல வைக்கப்பட்டது, பல பொருள்கள் காணாமல் போனது. இயல்பாவே இந்தியாவுல பல பொருள்கள், அரிய பொருள்கள் ஒவ்வொரு பகுதியிலும் கிடைத்து கொண்டே இருக்கிறது. அது ஒவ்வொரு நாட்டுல பல நாடுகள்ல வெளிநாடுகள்ல இருக்கு. அதே சமயம் சில அருங்காட்சியகங்களையும் இந்தியாவுல காக்கப்பெறுது. இப்போ சொல்லப்பட்ட ஆட்கள் அப்படின்னு சொன்னா தொடக்கத்திலிருந்து பேச வேண்டியது லெஜாந்தி. லெஜாந்தி என்பவர் ஒரு ஆஸ்ட்ரோனமர். ரெண்டாவது சொல்லப்பட வேண்டியவர் ஒரு, அவர் பேர் என்ன? ஜுவோ தீப்ரே என்ற ஒரு பேராசிரியர். அதுக்கு முன்னால கசால் ஒரு மூலமானவர், கசால் என்று ஒரு பிரெஞ்சுக்காரர். இதுக்கு பிறகு ஒரு பாதிரியார் போஷே என்ற பாதிரியார் மற்றும் சீர்லோ என்ற ஒரு என்ஜினியர். அதற்கு பிறகு விமலா பெக்லி, ஸ்லீவ் எலிசபெத், மூன்று பேர். அதுக்கு கூட நிறைய பேர் இங்க இருக்கிற வரலாற்று பேராசிரியர்கள் ரவிச்சந்திரன் போன்றவங்களாம் அதுல ஈடுபட்டு இருக்காங்க. நிறைய பேர் இது பற்றியான ஆய்வு கட்டுரைகளை, புத்தகங்கள் எல்லாம் இங்க அரிக்கமேடு பத்தி எழுதியிருக்கிறாங்க. இந்தியாவிலேயே முதல் முறையா அறிவியல் படி செய்யப்பட்ட அகழ்வாய்வு எது? அரிக்கமேடு. அரிக்கமேடுக்கே பெயர் காரணங்கள் பல வகையில சொல்லப்படுது. நாம செம்மொழி நிறுவனத்துல ஒரு ஆறு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோம், ஒரு அரிக்கமேடு ஒரு பார்வை என்ற அடிப்படையில. அதை காம்ப்ரஹென்சிவ் டாக்குமெண்டேஷன் ஆஃப் அரிக்கமேடு என்று ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோம். அது என்னன்னா, அரிக்கமேடு தொடர்பா என்ன என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்குதோ அதை தொகுத்து நாம கொடுத்தோம். நாம எதுவும் புதிதா சொல்லல. அப்படி செய்யும் பொழுது இந்த தரவுகளை, சில குறிப்புகளை ஐந்து நிமிடத்துல சொல்றதுக்காக நம்ம இதை வைத்திருக்கோம். சரிங்களா? இப்ப நீங்க சைட்டுக்கு போன பிறகு என்ன உங்களுக்கு கேள்வி எழுதோ நீங்க கேட்கலாம். நமக்கு தெரிந்ததை நான் சொல்றேன். இது போல வேற என்ன ஆர்கியாலஜிக்கல் சைட் இருக்கு தமிழகத்துல? கீழடி, சிவகங்கை கீழடி. வேற
பூம்புகார்.
ஆதிச்சநல்லூர் யார் சொன்னது? நீங்க இதுல மிகப்பெரிய சைட், நமக்கு கிடைச்ச சைட் இன் தமிழகத்திலேயே இருக்கிற மிகப்பெரிய சைட்னா ஆதிச்சநல்லூர் தான் சொல்லணும். இப்ப கீழடி வந்து ஒரு மிகப்பெரிய தலமா பேசப்படுது. நான் ஹேபிடேஷன் சைட், அதாவது வாழ்ந்த நகரம் அது. ஆனா ஆதிச்சநல்லூர் ஒரு பரியல் டவுன். அந்த பரியல் அது அதுக்கான பரியல் சிட்டியா இருந்ததை தான் எடுத்திருக்கிறாங்க. அப்போ பரியல் சிட்டியே ரொம்ப பெருசு, நூத்துக்கணக்கான தாழிகள் அங்கிருந்து எடுத்திருக்கிறாங்க. தாழிக்கு என்ன இங்கிலீஷ்ல மூணு எழுத்து சொல் மனசுல வச்சுங்க, யூஆர்என். நமக்கிட்ட ஒரு நிறுவனம் இருக்கு, தாழி என்று ஒரு நிறுவனம் இருக்கு. அந்த தாழின்னு ஏன் வச்சிருக்கிறோம்னா இந்த சொல்லுக்காக தான். யூஆர்என் ஆன்னு சொல்றது இந்த தாழியை குறிக்கிறது. தாழி இங்க மட்டும்தான், இந்தியாவில மட்டும்தான், தமிழகத்துல மட்டும்தான் இருக்கான்னா உலகம் முழுக்க தாழிகள் இருக்கு. உலகம் முழுக்க தாழிகள் இருக்கு. ஜப்பான்ல இருக்கு, இத்தாலியில இருக்கு, அரபு நாடுகள்ல இருக்கு, எல்லா வகையான அதுல பல வகையான தாழிகள் இருக்கு. நாம சொல்றது அது ஈமத்தாழி, பரியல் ஏர்ன் என்று சொல்றோம். பரியல் ஏர்ன் என்று சொல்றோம். இதை அந்த ஏர்னை வந்து நம்ம அரிக்கமேட்லயும் சில தாழிகள் எடுத்திருக்காங்க. அரிக்கமேட்ல கிடைத்த சில பொருட்கள் தொடர்பா ஒருவரை பேசுறதுக்கு கூப்பிடுவோம். அவர் இருந்தாருன்னா பார்க்கலாம், இல்லைன்னா நீங்க கேட்கிற கேள்விகளை ஒட்டி நானே சிலதை சொல்றேன். உரைக்கிணறு பார்த்துருக்கிறீங்களா? எத்தனை பேர் பார்த்துருக்கிறீங்க உரைக்கிணறு? உரைக்கிணறு அங்க அரிக்கமேட்ல ஒரு சில வகையான உரைக்கிணறுகள் இருக்கு. அதை அவர் காட்டுவாரு, நான் அவரை ஒருத்தர் அழைக்கிறேன். மற்றபடி வேற என்ன செய்தி உங்களுக்கு? நாகப்பட்டினத்திலிருந்து வந்தவங்க எத்தனை பேர் கை தூக்குங்களேன். நாகப்பட்டினம் ஒரு மிகப்பெரிய பழமையான நகர்பகுதி. அது வந்து உலகத்தினுடைய மிகப்பெரிய அளவுல இங்கேயே இந்த அரிக்கமேடு சில வரலாற்றறிஞர்கள் எழுதும் போது என்ன சொல்றாங்க, நாகப்பட்டினத்திலிருந்து புறப்படக்கூடிய அரபு நாடுகளை நோக்கியும் ஐரோப்பாவை நோக்கியும் போகக்கூடிய கப்பல்கள் ஒரு இடத்துல தங்கும் இல்லையா, காற்று அதிகமானா காற்றினுடைய விசைகள் குறைவா இருக்கும் பொழுது ஒரு இடத்துல தங்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு லோஷமா, அதாவது ஒரு தங்கு இடம் தான் இந்த அரிக்கமேடு என்று சொல்லப்படுது. அப்படியும் ஒரு கருத்து இருக்கு. அப்போ முழுமையான இது ஒரு துறை. புதுச்சேரியில பல பேர் என்ன சொல்லுவாங்க, நாகப்பட்டினத்தினுடைய பழைய பேர் காமரா என்று சொல்லப்படுது. காமரா, பொதுகே, சோபட்னா, மூன்று ஊர்களை பட்டணங்களா பெரிய பட்டணங்களா சொல்றாங்க. அதுல ஒண்ணு நாகப்பட்டினத்துல இருக்கிறது காமரா, இந்த புதுச்சேரிய பொதுகா என்று சொல்றாங்க. அதுல நமக்கு உடன்பாடு கிடையாது, வரலாற்று அடிப்படையில மறுபடியும் அலசி பார்க்க வேண்டியது. சோபட்டினம் என்று சொல்லுவது மரக்காணத்தை சொல்வது. இங்க சென்னையிலிருந்து வர்ற வழியில மரக்காணம் என்று ஒரு ஊர் இருக்கு, அந்த இடத்த வந்து சோபட்டினம் என்று சொல்றாங்கன்னு சொல்றாங்க. ஆனா எந்த வகையான முழு தரவுகளும் நமக்கு கிடைக்கல. சரிங்களா? இப்ப நாகப்பட்டினம் ஒரு சிறந்த துறைமுகம், இந்தியாவினுடைய மிக சிறந்த துறைமுகங்கள்ல அந்த காலத்துல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால ஆஹ் இவர் ஒரு செய்தி சொன்னார், காவிரி பூம்பட்டினம். நீங்க சொன்னீங்க பூம்புகார், பூ பூம்புகார் ஒரு இடையில யாரோ ஒரு குரல் வந்தது. பூம்புகார் அந்த அந்த பகுதியில தானே இருக்கு. நாகப்பட்டினத்துல இருக்கா, திருவாரூர் போயிடுச்சா?
நாகப்பட்டினம்.
நாகப்பட்டினம். நாகப்பட்டினத்துக்கு நிறைய பெருமை இருக்கு. என்னன்னா அந்த அந்த ஊரினுடைய சொல்லியே மயிலாடுதுறைக்கு போயிடுச்சு.
மயிலாடுதுறை, சாரி மயிலாடுதுறை.
அதான் நான் மாறிடுச்சு. முதல்ல நாகப்பட்டினத்துல இருந்தது, இப்ப மயிலாடுதுறைக்கு போயிடுச்சு. அங்கதான் ஒரு கல்லூரி, ஒரு அரசு கல்லூரி ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஆமாம்.
சரி, நீங்க வந்து எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த சூழல் எல்லாம் எப்படியெல்லாம் பயன்படுத்தி கொள்ள முடியுமோ, பெரும்பாலும் வெள்ளைக்காரனை விட ஆயிரம் மடங்கு பல்லாயிரம் மடங்கு அறிவு செய்திகளை நம்மளால திரட்டி வைக்க முடியும்.
குறையா.
ஆனா நமக்கு வந்து ஒரு ஒரு ஜெனோபோபியா இருக்குது, ஒரு அயல் அச்சம். அதனால அவனுடைய வெள்ளை உருவம் நமக்கு அவனை பெரிய அறிவாளி போல காட்டுது. அப்படி கிடையாது. நிறைய செய்திகள் அவன் தான் நம்ம தேடி வந்தான், இன்னமும் அவன் நம்மை சார்ந்துதான் இருக்கிறான். ஐரோப்பிய நாடுகள் அத்தனை நாடுகளும் நம்மை சார்ந்துதான் இருக்கு. ஒரு நாள் இந்தியாவில இருந்து பொருள்கள் போகக்கூடாதுன்னு நம்ம முடிவெடுத்தோம்னா அவனுக்கு டீ கிடையாது, மாட்டுக்கறி கிடையாது, உணவு பண்டங்கள் பெரும்பாலானது கிடையாது, ஒரு ஐந்தாறு உணவை தவிர அவனுக்கு எதுவுமே கிடையாது. பல வகையான இக்கட்டுகள் இருக்கிறான். அவன் பூ கிடைச்சதுன்னா பூ வச்சு பெர்ஃப்யூம் செய்யறான், எது கிடைச்சாலும் பல வகையான பொருட்கள் செய்து நம்மகிட்டே விற்கிறான். நம்மள்ட்ட எல்லாமே இருக்கு. ஆனா ஒண்ணு மட்டும் இல்ல, நம்மள்ட்ட வந்து அந்த ஒற்றுமை உணர்வும் நம்முடைய பொருள்களை பெருமையா எண்ணக்கூடிய ஒரு செய்தியும், நாம கூழு கஞ்சின்னு குடிச்சிட்டு இருந்த நாட்கள்ல எந்த வகையான உடல் சிக்கலும் இல்ல. அவனுடைய நிலையில நாம சார்ந்து இருக்கும் பொழுது பல வகையான இக்கட்டுகளுக்கும் போறோம். சரியா, நம்ம விடைபெறலாம், முடிச்சுக்கலாம். அரிக்கமேடு போலாம்.
அ, ஒரே ஒரு விஷயம், அரிக்கமேடுல என்ன மாதிரி பொருட்கள் அகழ்வாராய்ச்சியில எடுத்தாங்க?
அகழ்வாராய்ச்சியில அகழ்வாராய்ச்சியில எடுத்த பொருட்கள்ல நிறைய தட்டுகள், நிறைய பானைகள், நிறைய மணிகள் இதெல்லாம் எடுத்திருக்கிறாங்க. மணி செய்யற இடம் இங்கிருந்து, அதாவது நாகப்பட்டினத்துல தொடங்கி ஆஹ், விசாகப்பட்டினம் வரைக்கும் தொடர்ச்சியா பல வகையான மணி தொழிற்சாலைகள் இருந்ததா சொல்லப்படுது. பல ஆதாரங்களும் சான்றுகளும் அதுக்கு கிடைச்சிருக்கு. அது போல பானைகள், சின்ன சின்ன பானைகள் இருந்து பல வகையான மட்கலங்கள் கிடைச்சிருக்கு. அரிசோ என்று ஒரு ஊர் இருக்கு இத்தாலியில. அந்த அரிசோல, அதாவது ஆறு இடங்கள் இத்தாலியில மூலமான இந்த மாதிரி பொருட்கள் செய்யக்கூடிய, மட்கலன்கள் செய்யக்கூடிய இடங்களா சொல்றாங்க. அதுல அரிசோ ரொம்ப சி- சிறப்பானது. அதுல அந்த அரிசோல செய்யப்படக்கூடிய அரைடைன் என்ற ஒரு தட்டுகள் ரொம்ப பெரிய அளவுல பேசப்படுது, சிறப்பு வாய்ந்த தட்டுகளா. அந்த மாதிரி தட்டுகளும் இங்க கிடைச்சிருக்குது. நமக்கு என்ன ஒரு ஐயம்னா, பெரும்பாலும் மட்கலங்கள் சிவந்த களங்களா இருக்கட்டும், கருப்பான களங்களா இருக்கட்டும், உலகம் முழுக்கவே இப்ப எந்த நாட்டுல போனீங்கனாலும், நீங்க பாரிஸ்க்கு போனீங்கனாலும், ஜெர்மன்ல ப- பெர்லினுக்கு போனீங்கனாலும், அங்க இருக்கிற அருங்காட்சியகங்கள்ல ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால பயன்படுத்தப்பட்ட பொருள்கள்னு காட்டும் போது பெரும்பாலும் உணவு கலன்கள், வீட்டினுடைய அ- அடு சாமான்கள், அதாவது கிச்சன்ல இருக்கிற பயன்படுத்தக்கூடிய யூட்டன்சில்ஸ் எல்லாமே மட்கலன்களா தான் இருக்கும். உங்களுக்கு தெரியும் நம்ம ஊரினுடைய மட்கலன்கள் எந்த மெட்டீரியல்ல இருந்து செய்யப்படக்கூடியது?
களிமண்.
களிமண். களிமண் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழல் எங்க இருக்குன்னு சொன்னா பெரும்பாலும் ஆசியாவில தான் இருக்கு. இத்தாலியிலேயோ பிரான்ஸ்லயோ எங்கேயும் கிரீஸ்லயோ இல்ல, ரொம்ப குறைவா அங்க சிலது கிடைக்கலாம். ஆனா ஏராளமான அந்த இந்த அடுகலன் பொருள்கள், இந்த மாதிரியான இருக்கிற யூட்டன்சில்ஸ் எல்லாமே ஆஹ் நாங்களே செய்தோம், இத்தாலியிலே செய்தோம் என்றெல்லாம் சொல்லப்படுது. பின்வருங்காலங்கள்ல ஆய்வாளர்கள் அது எந்த ஊர்ல செய்யப்பட்டதுன்றதை கண்டுபிடிக்க வேண்டிய தேவையும் நமக்கு இருக்கு. ஆனா பெரும்பாலும் இத்தாலிய பெரிய நிலையில காட்டக்கூடிய நிலை இருக்கு. ரோமானிய சாம்ராஜ்யம் பெரிய நிலையில இருந்தது. ரோமன் வந்து ரோமன்ஸ் வந்து நிறைய வகையான செய்திகளை உலகத்துக்கு நாகரிகத்தை வழங்கினாங்க. ரோம் என்ற ஊருக்கான பெயர் காரணம் என்ன? நம்ம அருங்காட்சியக ஆளுங்க யாராவது சொல்லுங்க. ரோமலஸ் ரீமஸ் என்று ரெண்டு பேர் இருந்தாங்க. அந்த ரோமலஸ்னுடைய பேர்ல தான் ரோம் என்ற அருங்கு ரோமனுடைய நாட்டினுடைய பேர் பெரிய அளவுல பேசப்படுது. அவங்க எல்லாம் அந்த ரோம்ன்றது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால்தான் பெயர் காரணம். நமக்கு சேர சோழ பாண்டியர்கள் என்று சொல்லப்பட்ட நிறைய நம்மள்ட்ட சிக்கல்களும் இருக்கு, அதை வந்து தனியா பேசணும். ஆனா அந்த சேர சோழ பாண்டியர்களுக்கெல்லாம் எந்த வரையறையுமே கிடையாது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால, மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால, நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால நம்ம காலம் சொல்லிட்டு போக முடியுமே தவிர இந்த சோழன்ல இருந்து தான், இந்த பாண்டியன்ல இருந்து தான், இந்த சேரன்ல இருந்து தான் எந்த கால வரையறும் கிடையாது. அவ்வளவு பெரிய தொன்மையான ஒரு நம்மள்ட்ட ஒரு இன அமைப்பு இருக்கு. ஆனா நாம இங்க பிளவுபட்டு பல வகையான ஏற்றத்தாழ்வுகளோட இருக்கிறோம். அதெல்லாம் உடைத்தெறிய வேண்டிய காலமா தான் உங்களோட இதை எடுத்துக்கொள்ளணும். நன்றி. வேற ஏதாவது கேள்வி இருக்கா? சரி, போகலாம்.
Comment.
உங்களுக்கு.